வணக்கம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஸ்நாக்ஸு வெஜிடபிள் போண்டா. சின்ன வயசில் இருக்கும்போது வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டால் அம்மா அடிக்கடி செய்யக்கூடிய போண்டாவில் இதுவும் ஒன்று. அந்த வெஜிடபிள் போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். வெஜிடபிள் போண்டாவுக்கு நான் எடுத்து வச்சுக்க பொருளை காமிக்கிறேன். ரெண்டு கப்பு கடலை மாவு, அது இரநூத்தம்பது எம்எல் பிடிக்கும். அந்த கப்பில் ரெண்டு கப்பு கடலை மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரெண்டு கேரட்டு நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அப்படி இவ்வளோ நறுக்க முடியலன்னா நீங்கள் கேரட் துருவல், பெரிய துருவல் இருக்கு இல்லையா, அதில் துருவிக்கலாம். பீன்ஸும் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு சின்னதாக ரெண்டு உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து குடமிளகா, ஒரே ஒரு குடமிளகா, அதுவும் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கோஸு இந்த அளவுக்கு, அதே கப் அளவுக்கு கோஸு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகாய் நாலு, ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு, ஒன்றே கால் ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒன்றே கால் ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். சோடாப்பு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக, சோடா வந்து அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக, ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த உப்பு காரம் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு காய் இல்லைன்னாலும் பரவாயில்ல, குடமிளகா வேணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் அம்மா போடும்போது குடமிளகா போட மாட்டாங்க. நீங்கள் குடமிளகா போடாமையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கடல மாவு, அரிசி மாவு, பெரிய வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கோஸு, குடமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இந்த பச்சை மிளகாயும் பூண்டும் மிக்சியில் போட்டு தண்ணி விடாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாயும் பூண்டும் தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றி தான் பிசைய போகிறோம். இருந்தாலும் தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்தோம்னா அது ஒரு டேஸ்ட் வித்தியாசமாக நல்லாயிருக்கும். அதனால் நான் தண்ணி விடாமல் அரைச்சிருக்கேன். இப்போ இதில் நம்ம எல்லாம் ஒன்றா கலந்துடலாம். கடல மாவு போட்டேன், அரிசி மாவு, வெங்காயம், கேரட்டு, பீன்ஸும் போட்டேன், குடமிளகா பொடியாக நறுக்கினா குடமிளகா, கோஸு, உருளைக்கிழங்கு நம்ம எப்பவும் தண்ணியில் நறுக்கி போட்டணும், இல்லைன்னா கருப்பாக போயிடும். எல்லா காயும் போட்டேன். இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம், கொத்தமல்லி தழை, இந்த பச்சை மிளகாயும் பூண்டும் அரைச்சதை போட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதோட ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். நான் போடல இன்றைக்கி, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா போட்டுக்கோங்க. பச்சை மிளகாயும் பூண்டும் அரைச்சதை போட்டேன். உப்பு, மிளகாத்தூள், சோடா, பெருங்காயம் எல்லாம் போட்டுடலாம். ஸ்டவ் பொருத்தி வடசட்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கட்டும். இந்த எல்லாமே மாவில் எல்லாம் போட்டோம் இல்லையா, அதெல்லாம் கலந்துக்கலாம். எல்லா காய்கறிகளையும் போட்டு கலந்து வச்சுட்டேன் மாவில். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி வச்ச எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதை ஊற்றிடுங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி தெளித்து பிசைஞ்சிடலாம். நான் பிசைஞ்சு முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன் எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றலாங்கிறத. இது பாருங்க, இந்த அளவுக்கு அப்படியே கொஞ்சம் இலக்கமாக இருக்கட்டும். ஒரேடியாக தண்ணி மாதிரி வேணாம், இலக்கமாக இருக்கட்டும். அப்படியே பாலாக உருட்டி போடுற அளவுக்கும் வேண்டாம். இந்த மாதிரி இருந்தால் போண்டா கரெக்டாக இருக்கும். சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டுட்ருக்கேன். ஒரு இருபது முப்பது செகண்ட் விட்டு அப்படியே திருப்பி போடுங்க. ஓரளவு கலர் மாறி வந்திருக்கு, நம்ம எடுத்துடலாம். பொன்னிறமாக வந்துருச்சு. இதை விட அதிகமாக நம்ம நிறைய போடணும்னா முதல்ல வர இதாக கலந்து வச்சோம் இல்லையா, தண்ணி தெளிக்கிறதுக்கு முன்னாடி பாதி மாவு பிசைஞ்சிட்டு மீதி மாவு தண்ணி தெளித்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம் நிறைய போடுறதா இருந்தால். சுவையான வெஜிடபிள் போண்டா நம்ம ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இது நீங்கள் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தவுடனே மாவு பிசைஞ்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாட்டர்டே சண்டே பார்த்து செய்யலாம். கெஸ்ட்டு யாராவது வரும்போதும் செய்யலாம். இதே மாதிரி நீங்கள் வெஜிடபிள் போண்டா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.